ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு சூப்பரான அரசாணை, அதாவது பல்வேறு நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு சூப்பரான அரசாணை பற்றி அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அரசின் சார்பில் ஒரு சில முக்கியமான அரசாணைகள் அவ்வப்போது வெளியிடுவாங்க. ஸோ இந்த அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் துறை வாரியான அரசாணைகளாக இருக்கும். அந்த துறையில பணிபுரியக்கூடிய அலுவலர்களை மட்டும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு சில அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசினுடைய எந்த துறையில பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் அல்லது ஊழியர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். உதாரணத்திற்கு இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஊதிய உயர்வு சார்ந்து அல்லது ஒரு டிஏ உயர்வு சார்ந்து வெளியிடுறாங்க அப்படின்னா அது தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு சில அரசாணைகள் நாம் ஏற்கனவே சொன்னது போல சம்பந்தப்பட்ட துறையினுடைய அலுவலர்கள் பணியாளர்களை மட்டும்தான் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்துட்டு தமிழக அரசினுடைய அனைத்து துறை பணியாளர்களுக்கும் பொருந்தக்கூடியது. இது வந்துட்டு தமிழக அரசு பணியாளர்களுடைய ஓய்வு பெறும் வயது மற்றும் பென்ஷன் பெறுவதற்கான தகுதி, இதில் வந்து ஒரு சில மாற்றங்கள் செய்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னா அந்த ஃபண்டமெண்டல் ரூல்ஸில் ஒரு ஒரு சில அமெண்ட்மெண்ட் செஞ்சு இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் இப்போதான் வெளியிட்டிருக்காங்களா புதுசாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இந்த அரசாணையானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு அரசாணை தான். ஸோ இதோடைய முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னா இந்த அரசாணையானது யாரெல்லாம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருக்காங்களோ, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னதாக தமிழக அரசு பணியில் யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அவர்களுக்கு தான் பென்ஷன் அப்படின்றது எலிஜிபிள் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இதில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா பொதுவாக ஒரு அரசு பணியாளர் அறுபது வயது பணி நிறைவு பெறும்போது அவர் முழு பென்ஷன் பெற தகுதியுடையவர் ஆவார். ஆனால் இந்த அரசாணை என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு அரசு பணியாளர் அவர் முழுமையாக அறுபது வயது வரைக்கும் பணி நிறைவு பணி செய்ய முடியல, செய்ய விரும்பலைனாலும் கூட அவர் வந்துட்டு ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னதாக, உதாரணத்துக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல அவர் விஆர்எஸ் வாங்குறாரு, அதாவது வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு கூடுதலாக ஐந்து வருடங்களுக்கான அந்த வெயிட்டேஜ் ஆனது கூடுதலாக கால்குலேட் செய்யப்பட்டு அவர் முழு பணி செய்ததாக கணக்கிடப்பட்டு அவருக்கான முழு பென்ஷன் தொகையும் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சில டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஐம்பத்தி ஐந்து வயதில் வந்துட்டு அவர் விஆர்எஸ் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு அடிஷனலாக ஐந்து வருடங்கள் வெயிட்டேஜ் ஆனது கிடைக்கும். ஆனால் ஐம்பத்தி ஆறு வயதில் அவர் வந்துட்டு விஆர்எஸ் வாங்கினார்னா அவருக்கு நான்கு வருடங்கள் வெயிட்டேஜும், ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பதுனா அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டேஜ் வந்துட்டு கணக்கிடப்பட்டு அவர் முழு பென்ஷன் பெறுவதற்கு தகுதியுடையவராக கணக்கிடப்படுவார் அப்படின்ற மாதிரி இந்த அரசாணையில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அரசாணையானது ஏற்கனவே நான் சொன்னது போல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதமே வந்துட்டு இந்த அமெண்ட்மெண்ட்ல செய்திருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அந்த ஐம்பத்தி தமிழக அரசு பணியாளருடைய அந்த ஓய்வு பெறும் வயது ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபதாக உயர்த்தும் போது எல்லாத்திலையும் ஒரு ஆண்டு அடிஷனலாக வரணும் இல்லைங்களா? அதனால அந்த வெயிட்டேஜ்லையும் மாற்றம் செஞ்சு வெளியிடப்பட்ட அரசாணை தான் இது, ஜிஓ நம்பர் ஐம்பத்தி மூன்று. இந்த அரசாணை தான் பொறுத்த வரைக்கும் நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா இந்த அரசு பணியாளருடைய வாட்ஸ்அப் குழுக்களை ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. இதற்கான நோக்கம் என்ன அப்படின்றது தெரிய வரல. ஏன்னா ஒருவேளை விஆர்எஸ் கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களான்னு தெரியல. ஆனால் கடந்த இரண்டு தினங்களாகவே வந்துட்டு அனைத்து இந்த அரசு ஊழியர் ஆசிரியர் வாட்ஸ்அப் குழுக்களை ரொம்ப வைரலாக பரவிட்டு கூடிய அரசாணை. ஸோ இது தொடர்பான ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.